Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஆமா கோகுல், இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
சூப்பர் ஸ்டார் ரஜினி ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா, அரசியல் என்றால் seeman, seeman என்றால் அரசியல். நேற்றுக்கு பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும் seeman அவர்கள் அரசியல் பேசுவார்னு சொல்லி. ஆனால் ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தலைவர் வந்து அரசியல் பேசிட்டாரு அப்படிங்கிற காரணத்திற்காக ஒரு தரப்பினர் வந்து மன்னிப்பு கேட்கணும் பகிரங்கமாக அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
seeman அவர்கள் அதெல்லாம் கேட்டுட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாதுங்க, வாய்ப்பே இல்லைன்னு மறுத்திருக்காங்க. இந்த சிக்கலினுடைய பின்னணி குறித்து நாம் அந்த காணொலியில் பார்க்க இருக்கோம் மகா.
அப்படியா கோகுல், அந்த சிக்கல் என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நல்லா விரிவா சொன்னோம்னா இன்னும் நல்லா புரியும்.
நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதுல டிஸ்கவரி புக் பேலஸ் அப்படிங்கிற பப்ளிஷர் அந்த நிறுவனம் வந்து தமிழ் தேசியம் ஏன் எதற்கு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. அதற்கு சிறப்பு அழைப்பாளராக seeman அவர்களை அந்த இடத்துக்கு அழைக்கிறாங்க. seeman அவர்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அவருக்கு அழைப்பு விடுத்து மேடையேற்று seeman அவர்களை பேசவும் வைக்கிறாங்க. seeman அவர்கள் யாருங்க? ஒரு அரசியல் தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
அரசியல் ஆ ஆமா பேசுவாங்க.
அப்ப அவர்கள் அரசியல் தானே பேசுவாங்க.
ஆமா
மாற்றாக seeman அவர்கள் இலக்கியம் அறிந்த ஒரு வாசிப்பாளரும் கூட, பல புத்தகங்கள் படிச்சிருப்பாங்க. ஸோ இலக்கியம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா seeman அவர்கள் அந்த மேடையில் அரசியலும் பேசினாங்க. அதாவது அந்த seeman அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட போய் சென்றடைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா.
குறிப்பாக அங்கிருந்த தமிழ் தலைவர்களுடைய பாதைகளை குறிப்பிட்டு பேசும் பொழுது அங்கிருந்த புகைப்படங்களை seeman அவர்கள் சுட்டிக்காட்டி இது இந்த பாதை, இது வந்து நல்ல பாதைன்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய புகைப்படத்தை பார்த்து இது வந்து மோசமான பாதை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசுறாங்க.
ஆமா
அது அரசியல் தான், நிச்சயமா அனைத்து அரசியல் தலைவர்களும் பேசக்கூடிய ஒன்று தான். ஸோ இப்படி அவர்கள் பேசின விஷயம் வந்து சமூக வலைதளங்கள்ல சிறு சிறு காணொலிகளாக எடுத்து பரப்பப்படுகிறது எதிர் தரப்பினரால். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைக்குள்ளான ஸ்பீச்சாக அவர்களால் கட்டமைக்கப்பட்டது. இந்த மாதிரி seeman அவர்கள் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாசி அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய புத்தக விற்பனை மற்றும் பதிப்பக அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா seeman அவர்கள் எங்களுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையும் வெளியிட்டு seeman அவர்களுக்கு எதிராக ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா கோகுல், அவர் வந்து அந்த புத்தக கண்காட்சி அந்த விழால பாத்தீங்கன்னா அவர் வந்து வெறும் தம தமிழக அரசியலை மட்டும் பேசல, இந்தியம் பத்தியும் பேசியிருக்காரு, திராவிடம் பத்தியும் பேசியிருக்காரு, தமிழ் தேசியம் பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது மூணு வகை அரசியலுக்கும் என்ன வித்தியாசம், தமிழ் தேசியம் அரசியல் அமைஞ்சதுன்னா என்ன மாதிரியான வந்து ஆட்சியை கொடுக்கும் அப்படின்றத மக்களுக்கு புரியிற வகையில வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. அந்த புக்கோட பேரே தமிழ் தேசியம் தான். அப்ப தமிழ் தேசியம் அமைந்தால் என்னென்ன நல்லது நடக்கும்ன்றதை சொல்லி தானே கோகுல் ஆகணும்.
நிச்சயமா சொல்லிதான் ஆகணும். இப்போ இன்னொன்று பாருங்களேன், அந்த புத்தகம் வெளியிடக்கூடிய அந்த டிஸ்கவரி புக் பேலஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் seeman அவரை அழைக்கிறாங்க, நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா
இப்போ அதை குறிப்பிட்டு தான் seeman அவர்கள் அந்த பத்திரிகை சந்திப்பில் கேட்குறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்களேங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்னன்னு கேட்கும்பொழுது seeman அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, இங்கே வந்து என்னைய நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னாலே நான் இதையெல்லாம் பேசக்கூடியவன் தானே, நான் வந்து அரசியல் பேசும் தலைவர் தானே, என்ன நீங்கள் அழைக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் seeman வருவார், இதெல்லாம் பேசுவார், அப்போ அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் பெரிதளவு பார்க்கப்படும் நீங்க நினைச்சு தான் என்ன கூப்பிட்டீங்க.
ஆமா
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அழுத்தம் வந்ததன் காரணமாக நீங்கள் இது மாதிரி பண்றீங்க அப்படிங்கிறதையும் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப வெளிப்படையாகவே பேசிட்டாங்க.
ஆமா கோகுல், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தக கண்காட்சியில இந்த மாதிரி அரங்கம் அமைத்து விழாக்கள் நடத்துறாங்கல்ல, அந்த புத்தக வெளியீட்டு விழால பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. ஆனா seeman அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தார் இல்லையா, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அரங்கம் முழுக்க நிரம்பி வழிஞ்சிருக்கு. நாற்பது ஐம்பது கேமராக்கள் வந்து seeman அவர்களை ஷூட் பண்றதுக்காகவே வந்திருக்காங்க. இந்த ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த நிறுவனம், டிஸ்கவரி நிறுவனம் வந்து seeman அவர்களை சிறப்பு அழைப்பாளராகவே வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க.
நிச்சயமா இப்போ நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க, seeman அவர்கள் வந்தாங்க அப்படின்னா அங்கே எந்த அளவுக்கு வந்து ஊடக வெளிச்சம் கிடைக்கும், அந்த புத்தகமும் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதையும்.
போவோம். ஆமா
இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, பாப்பாசின்ற அந்த அமைப்பினுடைய தலைவர் சேது சொக்கலிங்கம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் seeman அவர்கள் பேசினது இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ பலரும் வந்து அது குறித்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, seeman அவர்கள் பேசின அதே மேடையில் தான் அந்த பாப்பாசி அமைப்பினுடைய தலைவரும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா
seeman அவர்கள் பேசியதையும் ரசித்து கேட்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ரசித்தாங்க. ஆ
அப்படி இருக்கும் பொழுது அந்த குறுகிய காலத்தில் வெளியிலிருந்து ஒரு அழுத்தம் வந்ததன் காரணமாக இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதான் பலரினுடைய கேள்வியாகவும் இருக்கு. குறிப்பாக seeman அவர்கள் பேசியது மேலேயும் நம்ம தவறுன்னு சொல்லலை. அந்த அமைப்பு வந்து இப்போ வந்து seeman அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்றதுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர்களுக்கு வந்து வெளியிருந்து ஒரு அழுத்தம் ஒன்று வந்திருக்கும் நிச்சயமா. ஸோ இதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதனுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நாம சொன்ன விஷயங்கள் தான்.
ஆமா கோகுல், இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே இந்த புத்தக வெளியீட்டு விழால seeman கலந்துக்கிட்டார் இல்லையா, அன்னைக்கு ஈவினிங்கே பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் அவர் எழுதிய கலைஞர் கின்னஸ் அப்படின்ற ஒரு புக்கை வந்து வெளியிட்டாங்க. அப் ஆமா, துரைமுருகன் அவர்கள், அமைச்சர்கள், இரண்டு அமைச்சர்கள் சேர்ந்து வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கேன்.
துரைமுருகன் அவர்கள்
அந்த மேடையிலையும் அரசியல் தான் பேசப்பட்டது. என்னன்னா கலைஞர் என்ன பண்ணாரு, திராவிடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி, அவங்களுடைய பெரியாருடைய வரலாறு அப்படின்னு கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் அரசியலுக்கு எப்படி வந்தாரு, எப்படி மாதிரியான ஆட்சியை கொடுத்தாரு அப்படின்னு அரசியல் பத்தி தான் பேசினாங்க. அவங்க பேசினா அது அரசியல், ஆனா seeman பேசினா அது வந்து சர்ச்சை, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது ஆளும் வர்க்கத்தினுடைய அந்த அதிகாரத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத தான் கூகுள் வெளிப்படுத்துது.
நிச்சயமா. இப்போ கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்களே கடந்த ஆண்டுகளில் புத்தக கண்காட்சியில் இது மாதிரியான அரசியல் பேசிய காணொலிகளும் சமூக வலைதளங்களில் வலம் வருது. இப்படி பார்க்கும் பொழுது இப்போ இவர்கள் seeman அவர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்கள் எப்படி அரசியல் பேசலாம்னு கேட்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினர் அதற்கு எதிர்வினையாக கடந்த காலங்களில் திமுகவினர் பேசிய காணொலிகளை அவர்களுக்கு பதிலடியாக எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அவர்கள் இப்போ வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறதை நம்மளால் பார்க்க முடியுது மகா.
ஆமா கோகுல், இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சையா வெடியா வெடிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த தமிழ் தாய் வாழ்த்து வச்சு அந்த திராவிட நல் திரு திருநாடும் அப்படின்றது வந்து ஆளுநருடைய அந்த விழால மறுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் போச்சு இல்லையா. அப்படி இருக்கும்போது seeman கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த தமிழ் தாய் வாழ்த்தே வந்து மாற்றி புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடப்பட்டது. அதாவது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய அந்த தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடப்பட்டது. உண்மையாவே தமிழ்தாய் வாழ்த்து கேட்பதற்கு, அந்த தமிழினுடைய அருமைகளை கேட்பதற்கு ரொம்ப இனிமையா இருந்தது. அப்பதான் seeman அவர்கள் வந்து இந்த ஒரு கோபத்தை வச்சுதான் அவங்க வந்து தங்களுடைய ஆட்சி நடக்கும் போதே seeman அவர்கள் வந்து இந்த மாதிரி தமிழ்தாய் வாழ்த்தை வந்து துணிச்சலா வந்து அந்த ப்ரோக்ராம்ல மாத்தி அதை ஒளிபரப்பும் போது மக்கள் வந்து ஆளும் கருப்பினை என்னையா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்கு இல்லையா? அதனாலதான் இவங்க இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும் போது seeman மன்னிப்பு கேட்பாரு, பாத்தீங்களா நாங்க அழுத்தம் கொடுத்ததால seeman வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்னு ஒரு கெத்து காட்டலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதெல்லாம் வந்து தவிடு புடியாக்கும் வகையில வந்து seeman வந்து என்னால மன்னிப்புலாம் கேட்க முடியாதியா, நான் என்ன ஹிந்தி பாட்டு பாடினேனா இல்ல வந்து இங்கிலீஷ் பாட்டு பாடினேனா, என்னுடைய தமிழ் தாயினுடைய வாழ்த்து தானே பாடினேன். ஒரு பர்த்டேக்கு விஷ் பண்ணா எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டைலில் தானே விஷ் பண்ணுவாங்க, அதுக்குன்னு எல்லாம் ஒரே மாதிரி விஷ் பண்ணணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாதுல்ல. அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச நான் பாடலை வந்து நான் பாடினேன் அப்படின்ற மாதிரி விளக்கமும் கொடுத்துட்டாரு கூகுள்.
அந்த பத்திரிகை சந்திப்பில் இன்னொரு விஷயமா நம்ம கவனிச்சோம் அப்படின்னாக்க, ஒரு அரசு விழாவில் தான் தமிழ் தாய் வாழ்த்து அவங்க போடலை அப்படின்னா அது நீங்கள் புறக்கணிப்புன்னு சொல்ல முடியும். ஏன்னா அது ஒரு நாம்ஸ் இருக்குது, நீங்கள் இந்த பாடலை வந்து போ போட்டே ஆகணும் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னாடி அப்படிங்கிறது ஒரு விதிமுறை இருக்குது.
ஆமா ஆமா
இது ஒரு பொது நிகழ்வு, அரசு நிகழ்வு கிடையாது. பாப்பாசி அப்படிங்கிற அமைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு அமைப்பு கிடையாது, அது ஒரு பொது அமைப்பு தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொது அமைப்பு அங்கே ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு பொது அமைப்பு நடத்தக்கூடிய விழாவில் நான் ஒரு சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறேன். அப்போ எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற பாடல் நாங்கள் ஒழிக்கணும் அப்படின்னா இதில் எப்படி வந்து நீங்கள் தமிழ் தாய் வாழ்த்து புறக்கணிப்புன்னு நீங்கள் சொல்லலாம்?
ஆமா நிச்சயமா.
அதுவே முதல்ல தவறான ஒன்று. அங்கே எந்த விதிமுறையும் கிடையாது, நீங்கள் பாடல் இப்படி தான் போடணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். இன்னொன்று நீங்கள் சொன்னது மாதிரி நான் புதுச்சேரி வாழ்த்தை போட்டேன்னு நீங்கள் சொல்கிறாங்க, அது பாரதிதாசன் எழுதிய எழுதிய அந்த ஒரு பாடல், அதுவும் தமிழ் தாயை வாழ்த்தி பாடக்கூடிய ஒரு பாடல் தான்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது சட்டப்படியும் பார்க்கும் பொழுது seeman அவர்கள் எந்த இடத்துலையும் விதிமீறல் செய்யலை அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு மக.
இந்த இடத்துல தமிழ் தேசியம் அப்படின்றத வந்து இந்த புத்தக கண்காட்சியில பேசும்போது ஏற்கனவே சீமானவர்கள் வந்து எட்டு சதவீத ஓ ஓட்டு எடுத்து உயர்ந்துட்டு வராரு. இப்ப வேற ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தல் வேற வருது, அதுலயும் நான் அதிகாரப்பூர்வமா தனித்து நிற்பேன் அப்படின்றதையும் வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்போ வந்து இவர் வந்து இந்த தமிழ் தேசியத்தை வந்து பிரச்சாரமா இவங்க பாக்குறாங்க. அதாவது ஆளும் தரப்பினரும் மற்ற கட்சிகளும் எப்படி பாக்குறாங்கன்னா, இவர் தமிழ் தேசியத்தை குறித்து அந்த புத்தக கண்காட்சியில பேசும்போது இது ஒரு பிரச்சாரமா மாறிடும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டுரும், இதை பயன்படுத்தி சீமானவர்கள் எட்டு சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதமா உயர்ந்துட போறாரு அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கும்ல கோகுல். அந்த பயத்தை வந்து எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்றது தெரியாம தான் இந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுத்து இந்த பா பாபாசி அந்த நிறுவனத்தின் மூலம் அழுத்தங்கள் கொடுத்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும், இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டவங்களே விலகிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க கோகுல்.
நிச்சயமா அந்த அச்சம்தான் ஆளும் தரப்பு இவர்களுக்கு கொடுத்த அழுத்தத்திற்கு கூட பின்னணியாக இருக்கலாம்.
சரி கோகுல், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆளும் தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, புத்தக கண்காட்சியில அரசியல் பேசக்கூடாதுங்க அப்படின்னு தானே பேசுறாங்க. அங்க இருக்கக்கூடிய பாதைகளுக்கு தமிழ் தலைவர்கள் பேரை வச்சாங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதுல எங்க இருந்து வந்தது இந்த கலைஞர் கலைஞர் பாதை அப்படின்ற ஒரு வழி. அப்போ அந்த இடத்துலயே அவங்க அரசியல் தானே செய்யறாங்க. தன்னுடைய அப்பா பேர் நிலைக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்த ஒரு தலைவர் பேர் இருக்கணும் அப்படின்ற இடத்துல இங்க அரசியல் தானே கோகுல் இருக்கு.
நிச்சயமா அது வந்து இயல்பான ஒன்றாக தான் இதுவரைக்கும் வந்து பார்க்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பினரோ இல்லை எதிர் தரப்பினரோ ஒரு புத்தகத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும் பொழுது அந்த புத்தகம் ஒரு தலைவரை குறிப்பிட்டு இருக்கு அப்படின்னா அது குறித்து புகழ்ந்து பேசுவது, எதிர் தரப்பினரை விமர்சித்து பேசுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. ஆனால் அது சீமானவர்கள் செய்யும் போது மட்டும் இது வந்து மரபை மீறிவிட்டது, நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இல்லாத ஒன்று நடந்து விட்டது, இது எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வருது. நம்ம ரொம்ப தெளிவாக நீங்கள் முதலே சொன்னீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு அழுத்தம் மூலமாக தான் வருது அப்படிங்கிறது, ஒரு அச்சம் மூலமாக வருது அப்படின்றது அது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும்.
ஆமா,
அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அங்கே இருந்த நபர்கள் கைத்தட்டி ரசிக்க தான் செய்கிறாங்க அந்த விஷயத்தை. இப்போ சீமான் அவர்கள் சொன்ன உடனே ஒரு அதிர்ச்சியிலேயோ ஐயோ ஏன் இப்படி பேசுகிறாங்கன்ற பார்வை யாருக்குமே கிடையாது. அங்கே இருந்த மக்கள் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாள் கழித்து இது மாதிரியான ஒரு விமர்சன பார்வைக்கு உட்படுத்தப்படுது அப்படின்னா இது ஒரு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தான் நமக்கு வந்து தெரிய வருது. இப்போ இன்றைக்கு வந்து அந்த பாப்பாசி அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையாக இருக்கட்டும், அவர்களினுடைய அந்த பத்திரிகை சந்திப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு புற அழுத்தம் காரணமாக செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கு இது எல்லாமே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
நிச்சயமா என்னதான் எந்த வகையில இருந்து அழுத்தம் கொடுத்தாலும் சீமான் அவர்கள் வந்து எல்லா அழுத்தத்தையும் ஒரு பிளஸ்ஸா தான் கூகுள் மாத்திப்பாங்க.
நாம் தமிழர் கட்சியினரே இது அப்படி தான் எடுத்திருக்காங்க.
ஆமா,
நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, என்ன எங்கள் அண்ணனோட நியூஸ்லாம் ஒரே மீடியாலலாம் டாப்பில் ட்ரெண்டிங்கில் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான விஷயமா தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பத்திரிகை சந்திப்பு கொடுத்தது சமீபத்தில் தான், நான் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற தோணியில். ஆனால் அதற்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியினர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கெல்லாம் எங்கள் எங்கள் அண்ணன் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாருங்க, நீங்கள் வேற ஆளை பார்த்துக்குங்க அப்படிங்கிற மென்டாலிட்டியில தான் அவர்களே இருக்கிறாங்க. ரொம்ப தெளிவாக வந்து இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி மீது தவறு கிடையாது, சீமான் அவர்கள் தவறாக எதுவும் பேசவில்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சக ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க. மகா,
ஆனா இந்த புத்தக வெளியீட்டு விழால வந்து ஒண்ணு மட்டும் நிச்சயம் கோகுல், என்னன்னா தமிழ் தேசிய புத்தகமா இருந்தாலும் சரி, தமிழ் தேசியமும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய போகுது அப்படின்றதுக்கு தான் இத்தகைய அச்சுறுத்தல்கள், இத்தகைய பயங்குறுத்தல்கள் எல்லாமே நடக்குது. ஆனா இந்த தடைகளெல்லாம் தவிடுபொடி ஆக்கிட்டு சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட்டு சதவீதத்துக்கு டபுள் மடங்கா வந்து ஓட்டுகளை பெற்று நிச்சயமா தமிழகத்துல வந்து ஆட்சிக்கு வருவாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் கோகுல். எதிர்ப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த புத்தக கண்காட்சியில மட்டும் இல்ல கோகுல், ஏற்கனவே சீமான் அவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக, பிரச்சனைக்காக, மக்கள் பிரச்சனைக்காக முன்னாடி வந்துட்டாரு அப்படின்னாலே எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க.
போராட்டங்களை சொல்றீங்க.
ஆமா, போராட்டங்களா இருக்கட்டும், இல்ல வந்து அவர் குரல் கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒடுக்கக்கூடிய முயற்சியில தான் ஆளும் தரப்பினரும் மற்ற கட்சிகளும் ஈடுபடுறாங்க கோகுல்.
அந்த ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறதோ இல்லை ஒரு அடக்குமுறை அப்படிங்கிறதோ அனைவருக்குமானதாக இருந்தால் கூட அதுலேயாச்சும் ஒரு ஜனநாயகம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஆ
ஆனால் அப்படி கூட இது கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆளும் தரப்பிற்கு சாதகமாக பேசக்கூடிய நபர்கள் seeman அவர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்தாங்க அப்படின்னா அதற்கு வந்து அனுமதி எல்லாம் சரியாக கொடுத்துட்றாங்க.
ஆமா ஆமா
அந்த நிகழ்ச்சிகள் எந்த தங்கு தடையின்றி நடக்குது.
நிச்சயமா இந்த சுபவீ அவர்களுடைய சீமானை கண்டித்து பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. அதுக்கெல்லாம் வந்து பக்கா பாதுகாப்போட அந்த நிகழ்ச்சி முழுவதும் நடந்து அரங்கேறதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க கோகுல். போலீசாரும் சரி, ஆளும் தரப்பினரும் சரி.
நிச்சயமா அப்போ அதை வந்து மக்கள் வந்து வெளியே இருந்து ரொம்ப கவனமாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. seeman அவர்கள் எந்த அளவுக்கு வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்றாரு, அவருடைய கருத்துக்கள் எப்படி மக்களை சென்றடையுது அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சியினரும் சரி பொதுமக்களும் சரி ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சு தான் இருப்பாங்க. ஸோ இங்கே நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நாம் தமிழருக்கு களத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறதையும் நாம் வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிய வருது மகா.
நிச்சயமா கோகுல், seeman அவர்கள் வந்து திரைப்படத்துல தேடக்கூடிய தலைவர் அல்ல, களத்துல இருந்து மக்களால் தேடப்படுகிற மாபெரும் தலைவர் அப்படின்றத எல்லா தருணங்கள்லயும் அவர் நிரூபிச்சுட்டு தான் இருக்காரு. நிச்சயமா இது அவருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கை கொடுக்கும் கோகுல். இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நன்றி. நான் உங்கள் கோகுல்.